அதிமுக பொதுச் செயலாளராக சசிகலா நீடிக்க முடியுமா என்ற கேள்விக்கான விடை இன்னும் ஒரு வாரத்தில் தெரிந்துவிடும். ஆணையத்தின் உத்தரவை அடுத்தே அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க இருக்கிறார் o pnneerselvam. தலைமை என்று வந்துவிட்டால் அது நம்மிடம்தான் இருக்க வேண்டும், தீபாவிடம் இருந்து தள்ளியே இருப்போம் என்கின்றனர் பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மரணத்தின் மர்மம் குறித்த பொதுமக்களின் சந்தேகங்களை நீர்த்து போக செய்யாமல் தினம் தினம் அதிரடிகளை கிளப்பி வருகிறது பன்னீர்செல்வம் அணி. குடியரசுத் தலைவரிடம் மனு கொடுத்த கையோடு ஜெயலலிதாவுக்கு வந்த நோயின் தன்மை குறித்து வெளிப்படையாக பேசினார் மைத்ரேயன் எம்பி. மார்ச் 2ஆம் தேதி முன்னாள் சபாநாயகர் PH Pandian மருத்துவமனையின் CCTV கேமராக்கள் குறித்தும் சிகிச்சை முறைகள் குறித்தும் பத்திரிகையாளர்களிடம் விளக்கினார். மக்கள் மனதில் ஜெயலலிதா மரணம் குறித்த சந்தேகங்கள் தெளிவுபடுத்தப்படவில்லை. இந்த விவகாரத்தில் சசிகலாவை குற்றவாளியாக மக்கள் பார்க்கிறார்கள். இந்த பார்வையை நீர்த்து போகாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்பல்லோவில் நடந்த விவகாரங்களுக்கு நாம் விசாரணை கமிஷன் கோருவதையும் மக்கள் விரும்புகிறார்கள். தேர்தல் ஆணையத்தில் இருந்து சசிகலா நியமனம் குறித்த அதிரடியான பதில் வெளிவரும் என நம்புகிறோம். உண்மையான அதிமுக நாம் தான் என்பதை மக்கள் மன்றத்தில் எளிதாகவே நிரூபிப்போம் என விளக்கிய பன்னீர்செல்வம் அணியின் ஆதரவாளர் ஒருவர், ஜெயலலிதா சமாதியில் இருந்து தீபாவை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து சென்றார் பன்னீர்செல்வம். நானும் பன்னீர்செல்வமும் இரு கரங்களாக இணைந்து செயல்படுவோம் என பேட்டியளித்தார் தீபா. ஆனால் அடுத்து வந்த நாட்களில் எங்களிடம் இருந்து அவர் விலகியே இருந்தார். நாங்களும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. தற்போது பேரவை ஒன்றை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். அவரை நம் பக்கம் கொண்டு வர வேண்டும் என OPS வலியுறுத்துகிறார். இதில் சீனியர் நிர்வாகிகளுக்கு உடன்பாடில்லை. இதை பற்றி பன்னீர்செல்வத்திடம் அவர்கள் பேசும்போது தீபாவுடன் இணைந்து பணியாற்றுவதில் அவசரம் காட்ட வேண்டாம். இனி எந்த காலத்திலும் சசிகலா உறவுகளோடு நாம் சேரப்போவதில்லை. RK நகர் இடைத்தேர்தலில் தீபா போட்டியிட்டால் அவரை நாம் ஆதரிப்போம். அதில் எந்த தவறும் இல்லை. அதற்குள் தேர்தல் ஆணையத்தில் இருந்து கட்சி தேர்தலை நடத்துமாறு உத்தரவு வந்தால் இரட்டை இலை நாம் கைக்கு வந்துவிடும். அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்துவிட்டால் தீபாவை நாம் ஆதரிக்க வேண்டிய அவசியமில்லை. நம் அணியின் பக்கம் தீபா வந்தாலும் தலைமை பொறுப்பு பன்னீர்செல்வத்திடம்தான் இருக்க வேண்டும். அவர் தலைமை பொறுப்பை விரும்பியதால் தான் அவரை தள்ளி வைத்திருக்கிறோம். அரசியலை எப்படி கையாள்வது என்றும் அவருக்கு தெரியவில்லை. தேர்தல் ஆணையத்தின் முடிவை பொறுத்து தீர்மானிப்போம் என தெரிவித்துள்ளனர். சீனியர்களின் முடிவின்படியே பன்னீர்செல்வமும் செயல்படுகிறார் என்றார் விரிவாக. இந்த விவகாரத்தில் தீபாவின் பார்வை மாறுபட்டதாக இருக்கிறது. புதிய வாக்காளர்கள் தன்னுடைய தலைமையை ஏற்றுக்கொள்வார்கள் என அவர் உறுதியாக நம்புகிறார். பேரவை நிர்வாகிகள் நியமனத்தில் குளறுபடிகள் நடப்பதற்கு காரணமே தன்னை ஏமாற்றி விடுவார்களோ என அவர் பயந்துதான் தற்போது உறுப்பினர் சேர்க்கையில் கவனம் செலுத்தி வருகிறார். தொகுதிக்கு 50,000 உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று பேரவை நிர்வாகிகளிடம் பேசியிருக்கிறார். அதற்கு மேல் உறுப்பினர்களை சேர்க்கும் நிர்வாகிகளுக்கு சட்டமன்ற தேர்தலில் சீட் வழங்குவேன் என்றும் உறுதியளித்திருக்கிறார். கடந்த தேர்தலில் அதிமுகவுக்கு விழுந்த 41% ஜெயலலிதா தலைமைக்கு விழுந்த ஓட்டுகள் என நம்புகிறார். மாநில உரிமைக்காக போராடியது, மக்கள் நல திட்டங்களை உருவாக்கியது போன்றவைதான் அதிமுகவின் வாக்கு சதவீதம் அதிகரிக்க காரணம். இவை அப்படியே தன்னுடைய தலைமைக்கு வந்து சேரும் என நம்புகிறார். அதையொட்டித்தான் அவருடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன. இனி அதிமுகவின் ராணி தேனியாக தன்னை தொண்டர்கள் பார்ப்பார்கள் என நம்புகிறார். அதன் பிறகு தன்னுடைய தலைமையை நாடி பன்னீர்செல்வம் வருவார் என ஆதரவாளர்களிடம் பேசி வருகிறார். அதனாலேயே அவசரம் காட்டாமல் செயல்படுகிறார் என ஆச்சரியப்படுத்துகிறார் தீபா பேரவை நிர்வாகி ஒருவர். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.